இந்த ரெண்டு வருஷத்துல மூணு வாட்டி அபார்ஷன் ஆச்சுன்னு அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.
ஆ சொல்றாங்க.
நாலாவது வாட்டியும் பண்ணா உயிருக்கு ஆபத்துன்ற ஒரு கட்டத்துல தான் இந்த குழந்தைய நான் பெற்றுக்கிட்டேன்னு அவங்க அங்கே சொல்லியிருப்பாங்க. அவங்க என்கிட்ட கேட்டது வந்து மாதம் ஒன்றரை லட்ச ரூபா மெயின்டெனன்ஸ் அப்படின்னு கேட்டாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் அவங்களோட காருக்கு இஎம்ஐன்னு கேட்டாங்க. நான் எதையுமே ஒத்துக்கல. அந்த குழந்தைய என்னோட தான் எனக்கு சந்தேகம் இருக்கு.
ம்.
இன்னைக்கு மாதம்பட்டி அவர்கள் என்ன அறிக்கை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் கொடுத்திருந்தாரு அப்படின்னா, இல்ல இந்த மாதிரி நான் எங்கேயுமே ஒத்துக்கல ஒண்ணு.
ம், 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 ம்.
ரெண்டாவது வந்துட்டு அவங்க என்னை மிரட்டி எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி தான் என்னை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க.
திருமணம் செ
இதையே மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் அவங்க ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா அது அப்போ அவர் ஒரு கம்ப்ளைண்ட்டாக ஏன் ரைஸ் பண்ணல? சரிங்க, மிரட்டி கல்யாணம் பண்ணிட்டாங்க. மிரட்டி கல்யாணம் பண்ண இடத்துல குழந்தைன்ற ஒரு விஷயம் எப்படி ஏமாற்றி நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்லி அவங்க கூட செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வச்சிருந்தா இந்த ரெண்டு வருஷத்துல மூணு வாட்டி அபார்ஷன் ஆச்சுன்னு அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.
ஆ சொல்றாங்க.
நாலாவது வாட்டியும் பண்ணா உயிருக்கு ஆபத்துன்ற ஒரு கட்டத்துல தான் இந்த குழந்தைய நான் பெற்றுக்கிட்டேன்னு அவங்க அங்கே சொல்லியிருப்பாங்க. இதே மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் அவங்க ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா அது அப்போ அவர் ஒரு கம்ப்ளைண்ட்டாக ஏன் ரைஸ் பண்ணல? சரிங்க, மிரட்டி கல்யாணம் பண்ணிட்டாங்க. மிரட்டி கல்யாணம் பண்ண இடத்துல குழந்தைன்ற ஒரு விஷயம் எப்படி ஏமாற்றி நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்லி அவங்க கூட செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வச்சிருந்தா, நம்ப வச்சு அவங்கள எல்லாம் பண்ணி அவங்கள ஏமாத்திருந்தா, எந்த ஒரு பெண்ணும் இந்த குழந்தையோட பயாலஜிக்கல் ஃபாதர் இவங்க தான் வந்து தப்பா சொல்ல மாட்டாங்க. மாதம்பட்டி அவர்களே கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு எந்தவித பரிந்துரையும் தேவைப்படலை. இன்னைக்கு மாதம்பட்டி அவர்கள் என்ன அறிக்கை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் கொடுத்திருந்தாரு அப்படின்னா, இல்ல இந்த மாதிரி நான் எங்கேயுமே ஒத்துக்கல ஒண்ணு.
ம், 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 ம்.
ரெண்டாவது வந்துட்டு அவங்க என்னை மிரட்டி எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி தான் என்னை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க.
திருமணம் செ
அவங்க என்கிட்ட கேட்டது வந்து மாதம் ஒன்றரை லட்ச ரூபா மெயின்டெனன்ஸ் அப்படின்னு கேட்டாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் அவங்களோட காருக்கு இஎம்ஐன்னு கேட்டாங்க. நான் எதையுமே ஒத்துக்கல. அந்த குழந்தைய என்னோட தான் எனக்கு சந்தேகம் இருக்கு.
ம், ம், ம்.
டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு நான் ரெடி. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து ஒருவேளை குழந்தை என்னோடது நிரூபிக்கப்பட்டால் அந்த குழந்தைய நான் பார்த்துக்கிறேன். பெண்களுக்கு மட்டும்தான் வந்து சட்டம் நீதின்னு கிடையாது, ஆண்களுக்கும் இருக்கு.
ஆண்களுக்கு கண்டிப்பா.
ஈக்குவாலிட்டி தானே அந்த இடத்துல. Because all are equal before law, equality before law தான் கான்ஸ்டியூஷன் சொல்ற ஒரு விஷயமாவே இருக்கு அந்த இடத்துல, ஆர்டிகல் ஃபோர்டீன். அப்படி இருக்கப்போ அவர் ஏன் அப்போ இதை கன்சர்னாக ரைஸ் பண்ணல? நான் காதலிச்சு தான் திருமணம் பண்ணேன், குழந்தை வந்து என்னோடது தான், அவர் அக்செப்ட் பண்ணிட்டாரு, எந்த ஒரு நடவடிக்கையும் அங்கே எடுக்கப்படாததால் நாங்கள் இங்கே அப்ரோச் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதாவது ஆறு லட்ச ரூபா மாசம் வேணும், தன்னுடைய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இதர செலவுகள் எல்லாத்துக்கும் வேணும்.
ம், ம். வேணும் பராமரிப்பு.
ஏன்னா தான் ஒரு காஸ்டியூம் டிசைனராக இருந்தும் இப்போ மெடிக்கல் கண்டிஷனால என்னால் ஒர்க் பண்ண முடியாது. மகளிர் ஆணையம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எந்த குழந்தையும் இல்லெஜிட்டிமேட் கிடையாது. இப்போ நமக்கு வந்துட்டு லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பாக மேரேஜான்னு போகும்போது குழந்தைங்கன்னு வரும்போது லெஜிட்டிமேட் தான், எந்த குழந்தையும் சட்ட விரோ விரோத குழந்தை இல்லை அப்படிங்கிறது தான் எங்கள் விஷயமே. அதை தான் இவங்க திரும்ப வலியுறுத்தி இருந்தாங்க.
மேடம் வணக்கம். மேடம் மேடம் நேற்றையிலிருந்து செய்தி மாதம்பட்டி ரங்கராஜ் அந்தர்பல்ட்டின்ற மாதிரியான செய்திகள் தான் வந்துகிட்டு இருக்குது.
வணக்கம் சார். ஆமாம்,
ஆனால் இன்னைக்கு அதை விட ஒரு அந்தர்பல்ட்டின்ற மாதிரி இருக்கே மேடம். அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. ஜாய் கிறிஸ்டல்லா என்னை வந்து மிரட்டி திருமணம் செய்ய வைத்தாருன்ற ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இதெல்லாம் எப்படி மேடம் நம்ம எடுத்துக்கிறது? நேற்றைக்கு ஒத்துக்கிட்டாரு நான் தான் அப்படின்ற மாதிரி இந்த குழந்தைக்குன்னு சொல்லி இன்னைக்கு இப்படின்றது என்ன முயற்சி செய்கிறாரு?
ஆக்சுவலி நேற்று அவர் ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு ஸ்டேட் விமன் கமிஷனோட அறிக்கையாக தான் பார்க்கப்பட்டது இல்லையா?
ஓகே ஓகே.
அதே மாதிரி ஜாய் கிறிசல்டாவும் அவங்களோட இன்ஸ்டா போஸ்ட்ல போட்டிருந்தாங்க. அதாவது குழந்தை பிறந்ததுலேருந்து குழந்தை அப்பா மாதிரி இருக்காங்கன்றதை தாண்டி ராகா ரங்கராஜ் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வரைக்கும் அவங்க போட்டுட்டு இந்த மாதிரி விமன்ஸ் கமிஷனில் அவர் அக்செப்ட் பண்ணிட்டாரு, நான் காதலிச்சு தான் திருமணம் பண்ணேன், குழந்தை வந்து என்னோடது தான், காதலிச்சு தான் திருமணம் பண்ண, குழந்தை என்னோடது தான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே போட்டு அவர் அக்செப்ட் பண்ணிட்டாரு.
ம் ம்
இதன் மீது சீக்கிரம் நடவடிக்கை உன் எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை போட்டு அவங்க ஒரு லைக் அவங்களோட இன்ஸ்டா இதில் போடுறாங்க. அவங்க வந்து day to day to day updates எல்லாமே போடக்கூடிய ஒரு பர்சனாக தான் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்காங்க இல்லையா?
ம் ம்
அதெல்லாம் தாண்டி விமன்ஸ் கமிஷன் ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, இவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்துட்டு எட்டாம் தேதி வந்து நம்ம கொடுத்துருந்தாங்க. அதாவது கொடுத்துட்டு ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாங்க. அந்த இடத்துல கமிஷனர் ஆஃபீஸ் சிடபிள்யூசி எல்லாம் போகணும், crime against women and children எந்த வித நடவடிக்கையும் அங்கே எடுக்கப்படாத எந்த ஒரு நடவடிக்கையும் அங்கே எடுக்கப்படாததால் நாங்கள் இங்கே அப்ரோச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இல்லையா?
ம் ம்
ஸோ பத் அது அதன் அடிப்படையில் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ மாதம்பட்டி அவர்கள் ஜாய் கிறிசல்டா அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டின் அடிப்படையில் வரவழைக்கப்பட்டார் அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பதினாறு பத்து இருபத்தெட்டு பத்து வந்து அவர் அப்பியரன்ஸ் கொடுத்தாரு என்கொயரிக்காக. முப்பத்தி ஒன்று பத்து தான் அடுத்த கட்டமாக இருந்தது.
ம்
அன்னைக்கு அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு இல்லையா? ஸோ குழந்தை பிறந்துருச்சு. அப்புறம் இவங்களும் அது அதனை தொடர்ந்து ஜாய் கிறிசல்டா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அதுக்கு முந்தின நிலமே வந்துட்டு ஃபேமிலி கோர்ட்டை நாடி ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்.
அதாவது ஆறரை லட்ச ரூபா மாதம் வேணும், தன்னுடைய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இதர செலவுகள் எல்லாத்துக்கும் வேணும்.
ம் ம் வேணும் பராமரிப்பு.
ஏன்னா தான் ஒரு காஸ்டியூம் டிசைனராக இருந்தும் இப்போ மெடிக்கல் கண்டிஷனால என்னால் ஒர்க் பண்ண முடியாது.
ம் ம்
ஸோ எல் அந்த மாதிரின்னு சொல்லி அவங்க ஒரு பெட்டிஷனை ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஸோ விமன்ஸ் கமிஷன் நேற்று ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இல்லை மாதம்பட்டி அவர்கள் வந்து ஒத்துக்கிட்டாரு, நான் வந்து இவங்களை திருமணம் பண்ணேன், அது வந்து என்னோட குழந்தை தான் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு.
ஓகே. ம் ம்
ஓகே, ஒத்து
இல்லை மேடம், ம மகளிர் ஆணையம் இப்படி சொல்வதற்கான காரணம் என்ன? இவரு நான் அதை எதிர்த்து உயர்நீதிமன்றம் போவேன்லாம் சொல்கிறாரு. அது எப்படி இருக்கும்? இவர் மறுப்பு தெரிவிக்கிறாரு அதுக்கு.
சி இங்கே என்னன்னா, அவங்க கண்டிப்பாக ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்கன்னா வித் ஆல் the details தான் அறிக்கையை வெளியிடணும்.
ம் ஓகே.
என்கொயரி ரிப்போர்ட் கொடுத்து தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது இதில் யாராவது ஏதாவது டிஸ்சாட்டிஸ்ஃபைடாக இருந்தாங்கன்னா அகைன் அவங்க கோர்ட்டை நாடலாம். இன்னும் நீங்கள் ரோல் ஆஃப் விமன்ஸ் கமிஷன் என்ன நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவங்களால எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாது.
ஓ
ஜஸ்ட் அவங்க ரெக்கமெண்டிங் அத்தாரிட்டி.
ம் ம் ம்
அவங்க இப்போ இவங்களும் இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, துணை ஆணையர் கிரைம் அகேன்ஸ்ட் விமன் சொல்றது தான் இவங்க இங்கே ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க தௌசண்ட் லைட்ஸ்க்கு.
ஓகே.
என்ன அப்படின்னா, எஸ் நம்ம as per law Indian constitution seventy five இயர்ஸாகவே என்ன சொல்கிறாங்கன்னா men and women are equal.
ம்
But முந்நூறு வருஷமாகவே இந்த ஐடியாலஜி இருக்குது, இருந்துட்டு தான் இருக்குது.
ம் ம் ம்
நமக்கு நாடுகளின் இதில் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும் போது இந்த இடத்துல அவர் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டாரு. ஓகே, அதை தாண்டி என்ன அப்படின்னா அவங்க ஆல்ரெடி வந்து சிவில் கோர்ட்ல ஃபைல் பண்ணியிருக்காங்க மெயின்டெனன்ஸ்.
ம்.
பட் அது வரைக்கும் இந்த குழந்தைய பராமரிப்பு செலவு எல்லாம் வந்து நம்ம வெயிட் பண்ண முடியாது, அதனுடைய ஆர்டர் வர வரைக்கும்.
ம், ம், ம்.
ஓகே, அதனால இதன் மீது திருமண மோசடி தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் அவங்களோட ரிப்போர்ட்டை வந்து சிடபிள்யூசிக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் வச்சுதான் அந்த விஷயம் நடந்தது.
ம், ம், ம்.
கூடவே இவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, லைக் மகளிர் ஆணையம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எந்த குழந்தையும் இல்லெஜிட்டிமேட் கிடையாது.
ம், ம்.
ஏன்னா இப்போ நமக்கு வந்துட்டு லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பாக மேரேஜான்னு போகும்போது குழந்தைங்கன்னு வரும்போது லெஜிட்டிமேட் தான், எந்த குழந்தையும் சட்ட விரோ விரோத குழந்தை இல்லை அப்படிங்கிறது தான் எங்கள் விஷயமே.
லெஜிட்டிமேட்.
அதை தான் இவங்க திரும்ப வலியுறுத்தி இருந்தாங்க.
ஓகே, ஓகே.
வலியுறுத்திட்டு அவங்க நேற்று இந்த மாதிரி ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க.
ம்.
கொடுத்ததுக்கப்புறம் இன்னைக்கு மாதம்பட்டி அவர்கள் தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வருது. என்ன அப்படின்னா, இல்லை நான் எதையுமே ஒத்துக்கல, Which means நான் எந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கல.
ம், ம்.
நேற்று சிடபிள்யூசியில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அவரே ஒத்துக்கிட்டாருங்க. இன்னொன்று, எந்த ஒரு பெண்ணும் இந்த குழந்தையோட பயாலஜிக்கல் ஃபாதர் இவங்க தான் வந்து தப்பா சொல்ல மாட்டாங்க.
ம், ம்.
ஏன்னா அந்த ஸ்ட்ரகிள்ஸ் என்னென்ன கோ த்ரூ பண்றாங்க அந்த பெண்ணுன்றது எங்களாலையும் புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எவிடன்சஸ் சொன்னது எல்லாமே இருக்கும் போது இன்னொன்று மாதம்பட்டி அவர்களே கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு எந்த வித பரிந்துரையும் தேவைப்படலை, நீடும் இல்லைன்ற மாதிரி அவங்க ஒரு அறிக்கை கொடுத்துருப்பாங்க.
ஆ. இல்லன்ற. ஓ, ம்.
இன்னைக்கு மாதம்பட்டி அவர்கள் என்ன அறிக்கை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் கொடுத்திருந்தாரு அப்படின்னா, இல்ல இந்த மாதிரி நான் எங்கேயுமே ஒத்துக்கல ஒண்ணு.
ம், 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 ம்.
ரெண்டாவது வந்துட்டு அவங்க என்ன மிரட்டி எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி தான் என்ன திருமணம் பண்ணிக்கிட்டாங்க.
திருமணம் செய்
அவங்க என்கிட்ட கேட்டது வந்து மாதம் ஒன்றரை லட்ச ரூபா மெயின்டெனன்ஸ் அப்படின்னு கேட்டாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் அவங்களோட காருக்கு இஎம்ஐன்னு கேட்டாங்க. நான் எதையுமே ஒத்துக்கல, அந்த குழந்தைய என்னோட தான் எனக்கு சந்தேகம் இருக்கு, டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு நான் ரெடி, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து ஒருவேளை குழந்தை என்னோடது நிரூபிக்கப்பட்டால் அந்த குழந்தைய நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான அறிக்கையை வந்து அவர் இன்னைக்கு கொடுத்துருப்பாரு.
ம், ம், ம். ஓகே.
Which means like total contradictory இருக்கு இல்லையா?
ஆ, ஆ.
ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. என்னன்னா ப்ரெஸ் மீடியா இதெல்லாம் நான் வந்து பேச மாட்டேன், கோர்ட்ல நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், அவுட் ஆஃப் the court செட்டில்மெண்ட்டுக்கு நான் வரமாட்டேன்னு கொடுத்திருந்தாரு.
ம், ம்.
பட் ஜாய் கிறிசல்டா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்க நான் நான் எல்லாமே நீதிமன்றம் வழியாக, நீதி ஐ மீன் போலீஸ் வழியாக தான் எல்லாமே நான் ஃபாலோ பண்றேன், கோர்ட் வழியாக தான், நீங்க ஃபர்ஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்கொயரிக்கு வாங்க ஹஸ்பண்ட்ன்ற மாதிரி அவங்க ஒரு விஷயம் போட்டிருந்தாங்க.
ஆமா, ஆமா. ம். வாங்க. ம்.
ஸோ அதுக்கப்புறம் அவர் கொடுக்குற ரெண்டாவது அறிக்கை தான் இது.
மேடம், இப்ப இவ்வளோ அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள்ல இன்ஸ்டா பதிவுல அவங்களோட ஜாய் கிறிஸ்டெல்லாம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அன்னைக்கே இந்த அறிக்கையை வெளியிட்டிருந்தாலும் ஓரளவுக்கு இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்திருக்கும். இல்ல இது வேற விதமா கொண்டு போயிருக்கலாம். இன்னைக்கு இவர் இப்படி பண்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
சி இங்க அதுதான் இப்போ இவங்க இன்னொரு விஷயம், இந்த ரெண்டு வருஷத்துல மூணு வாட்டி அபார்ஷன் ஆச்சுன்னு அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.
ஆ, சொல்றாங்க. ம்.
நாலாவது வாட்டியும் பண்ணா உயிருக்கு ஆபத்துன்ற ஒரு கட்டத்துல தான் இந்த குழந்தைய நான் பெத்துக்கிட்டேன்னு அவங்க அங்க சொல்லியிருப்பாங்க இல்லையா?
ம், ம்.
ஸோ அதெல்லாம் தாண்டி அதுதான் இப்போ என்னன்னா, இப்போ நான் அதான் சொல்ல வந்தேன், நீங்க கேட்ட மாதிரி தான் இதே மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் அவங்க ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா அது அப்போ அவர் ஒரு கம்ப்ளைண்ட்டா ஏன் ரைஸ் பண்ணல?
ம். கண்டிப்பா. இல்ல மிரட்டும் பொழுதே புகார் கொடுத்துருக்கலாம்ல.
ஏன்னா இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்க சொல்லி மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ஏன் அவர் அப்போ அதை கம்ப்ளைண்ட்டா ரைஸ் பண்ணியிருக்கணும்ல?
ஆ. ம்,
பெண்களுக்கு மட்டும்தான் வந்து சட்டம் நீதின்னு கிடையாது, ஆண்களுக்கும் இருக்கு.
ஆண்களுக்கு கண்டிப்பா.
ஈக்குவாலிட்டி தானே அந்த இடத்துல. Because all are equal before law, equality before law தான் கான்ஸ்டியூஷன் சொல்ற ஒரு விஷயமாவே இருக்கு அந்த இடத்துல, ஆர்டிகல் ஃபோர்டீன். அப்படி இருக்கப்போ அவர் ஏன் அப்ப இதை கன்சர்னா ரைஸ் பண்ணல? இவ்வளோ நாள் அமைதியா இருந்துட்டு இப்ப பண்ண வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
இது இதுதான் நாங்க கேட்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கும்.
கேள்வியா இருக்கு.
கண்டிப்பா ஜாய் கிறிசல்டா அவங்களே இந்த கேள்வி கேட்பாங்களா மாட்டாங்களா?
ம், ம், ம்.
ஓகே, இவ்வளோலாம் ஆயிடுச்சு, இவ்வளோ நடந்துருச்சு, என்னால் நீங்க பாதிக்கப்பட்டிருக்கேன்றீங்க, எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிடுவேன்னு சொல்லி நான் மிரட்டினன்றீங்க, ஏன் நீங்க கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணல அப்போ?
இன்னைக்கு வந்து பணம் பறிக்கும் நோக்கத்தோட செயல்படுவதாலாம் சொல்றம்பொழுது, இன்னைக்கு அவங்க எல்லாமே வந்து நீதிமன்றம் முடிவுக்கு கொண்டு வரும்.
ஆமா.
ஆனால் இன்னைக்கு நடந்ததை நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த நிலைமையில அவங்க ஒரு குழந்தையோடு இருக்கிறாங்க, ஆல்ரெடி கோர்ட்டு கேஸ்ன்னு ஃபேஸ் பண்ணுறாங்க. மீண்டும் மீண்டும் இந்த பணம் பறிக்கும் நோக்கத்தோட தான் என்ன இப்படி பண்ணாங்க, அந்தரங்க புகைப்படங்களை வெளியிடுவேன் மிரட்டுறதெல்லாம் அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பாதிப்பை உண்டாக்கும்?
சி இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு மேரேஜை தாண்டி எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரில் ஒரு பர்சனால் இவ்வளோ சந்தோஷமா இருக்க முடியுமான்னு ஒன்று இருக்குது. ஏன்னா அந்த ஃபோட்டோஸ், அந்த வீடியோஸ், ப்ரைவேட் ஃபோட்டோஸ் எல்லாமே நம்மளால பார்க்க முடிஞ்சது இல்லையா?
ம், ம், ம். பாக்
ஓகே, நீங்கள் இஷ்டம் இல்லாமல் எப்படி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்படி பண்ணீங்க?
அந்த வீடியோவே அவர் வெளியிட்டிருப்பாரு, அதையே நம்ம பார்த்தாலே தெரியும்.
ஒன்று. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரிங்க மிரட்டி கல்யாணம் பண்ணிட்டாங்க, மிரட்டி கல்யாணம் பண்ண இடத்துல குழந்தைன்ற ஒரு விஷயம் எப்படி?
ஓகே.
என்ன திரும்ப திரும்ப இவங்க ஸ்ட்ராங்காக டிஎன்ஏ டெஸ்ட் டிஎன்ஏ டெஸ்ட்னு சொன்னா ஜாய் கிறிசல்டா தான்.
ம், ம், ம்.
இப்போ இவர் அதையும் சொல் ஜாய் அப்படின்னா குழந்தைய நான் பார்த்துக்கிறேன் ஓகே அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவர் அந்த இடத்துல சொல்லியிருக்காரு.
ம்.
கால தாமதமாக ஏன் வந்து அவர் இதை சொல்றாருன்றது ஒன்று இருக்கு.
ம், ம்.
இன்னொன்று, அவர் அப்பீல் போறாரு, அப்பீல் ஆப்ஷன்ஸ் இருக்கு, அது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கு. ஓகே, அதெல்லாம் தாண்டி நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம நினைச்சோம் டிஎன்ஏ டெஸ்ட் இதுக்கு ஒரு பதிலா இருக்க போகுது அப்படின்னு.
ம்.
அதுக்கப்புறம் இந்த அதுக்கப்புறம் விமன்ஸ் கமிஷனோட அறிக்கையெல்லாம் வச்சு டிஎன்ஏ தேவைப்படாத அவர் ஒத்துக்கிட்டாருன்ற மாதிரி வந்தது.
ம்.
அகைன் இன்னைக்கு டிஎன்ஏ டெஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் விஸ்வரூபம் எடுத்திருக்கு திரும்ப.
மறுபடியும் வருது.
ஓகே, அகைன் இந்த டிஎன்ஏ டெஸ்ட் வச்சு தான் டிசைட் ஆக போகுது. டிசைட் ஆக போறதை தாண்டி அடுத்தது இவர் பண்ண மற்ற விஷயங்கள் எல்லாம் அது வந்து அஃபென்ஸ் எல்லாம் ஆயிடாது இல்லை. ஒருவேளை அபார்ஷன் ஒன்று நடந்திருந்தா அது இவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா, இன்னொன்று ஏமாற்றி நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்லி அவங்க கூட செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வச்சிருந்தா ஓகே.
ம், ம். ஆ. ம், ம், ம். ம், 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 ம்.
இன்னொன்று அவங்கள வந்து நம்ப வச்சு அவங்கள எல்லாம் பண்ணி அவங்கள ஏமாத்திருந்தா, which means அவங்க சொல்றது என்ன, ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்காங்கன்னு சொல்லி தான் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்ற மாதிரியான விஷயங்கள். ஒரு கட்டத்துக்கு நான் பிரெக்னென்ட் ஆற ஒரு கட்டத்துக்கு மேலே தான் நான் ஏமாற்றப்பட்டேனே நான் உணர்ந்தேன்னு அவங்க சொல்றாங்க இல்லையா?
ம், ம், ம்.
ஓகே, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள். ஓகே, ஸோ இவ்வளோ இருக்கும் போது ஏன் வந்துட்டு ஒருவேளை அதெல்லாம் நிரூபிக்கப்பட்டால் கண்டிப்பாக it is an offence again இல்லையா?
okay.
ஓகே, இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அப்படின்னா அகெயின் பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து யார் பக்கம்னா மாதம்பட்டி ஹேஸ் டு ப்ரூவ்.
ம், ம்.
ஏன்னா அவங்க ஃபோட்டோஸ், வீடியோஸ் கண்டிப்பாக இந்த மூணு வாட்டி அபார்ஷன் அபார்ஷன் அவங்க மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் இல்லாமல் அவங்களால சொல்ல முடியாது.
ம். கண்டிப்பா.
அது ஒரு பெரிய எவிடன்ஸ் இந்த இடத்துல.
ம், ம், ம்.
இல்லை மாதம்பட்டி அவர்கள் அறிக்கை கொடுத்த மாதிரி இல்லை என்னை இவங்க மிரட்டி தான் கல்யாணம் பண்ணாங்கன்னா அதுக்கு அவர் ப்ரூவ் பண்ணணும்ல, எந்த விதத்தில் மிரட்டினாங்க, எப்படி மிரட்டினாங்க, மிரட்டி என்ன என்ன மாதிரிலாம் சொல்லி கல்யாணம் பண்ணாங்கன்றதை அவர் ப்ரூவ் பண்ணணும்.
கண்டிப்பா. ம், ம், ம். கண்டிப்பா.
அகெயின் எவிடன்ஸ் தான் இங்கே டிசைட் ஆக போகுது. திரும்ப டிஎன்ஏ ஒரு பெரிய ரோல் இந்த கேஸில் ப்ளே பண்ண தான் போகுது.
இந்த வழக்குல பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் மேடம். தொடர்ச்சியா பேசுவோம். மிக்க நன்றி.
கண்டிப்பாக. நன்றி.